Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு Nifty fifty Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி Nifty fifty Sensex அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருந்தது அப்படின்றத சும்மா ஒரு கிளான்ஸ் செக் பண்ணலாம். இன்றைக்கி Nifty fifty நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. கேப் அப் ஆகிட்டு அங்கேருந்து ஒரு நல்ல ஏற்றம். ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு நியூஸ் இருக்குது, அதாவது இந்த அமெரிக்கா ட்ரேட் டீல் வந்து சாதகமாக இந்தியா பக்கம் முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ட்டு அது பேப்பரில் கூட வந்துச்சு. அதோட இம்பேக்ட் தான் காலையில் நம்ம கேப் அப் கிடச்சிது. ஃபர்தராக அங்கேருந்து அது மேலே மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் அந்த ஒரு ரீசன் தான். பத்தாவதுக்கு இந்த சைனா யூஎஸ்ஏ அந்த ட்ரேட் டீல் கூட சுமூகமாக முடிகிற மாதிரி ஒரு ரூமராக இல்லை உண்மையான்னு தெரியல, அதுவும் இருக்குது. ஸோ அதனால் மார்க்கெட் இன்றைக்கி புல்லிஷாக தான் போ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் பத்தாவதுக்கு இந்த ஃபெட் சேர்மன் ஜெரோம் பவுல் வந்து வர ஃபெட் மீட்டிங்கில் எப்படியும் ஒரு zero point two five percentage rate cut பண்ண போகிறாரு அப்படின்ற நியூஸ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அது இல்லாமல் இன்னும் ஒன்று கூட கட் ரேட் கட் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால் அமெரிக்கா மார்க்கெட்லாம் ஆல் டைம் ஹையில் புது புது ஆல் டைம் ஹையை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. அதோட ஏற்றம் காலையில் நம்ம கிஃப்ட் நிஃப்டி நான் ஓப்பன் பண்ணும் போது பார்த்தா ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தா அமெரிக்கா யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டெல்லாம் முந்நூறு இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது பாயிண்ட் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதோட இம்பேக்ட் தான் இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஓப்பனான நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு அங்கிருந்து நம்ம சொன்ன அந்த இருபத்தி ஆ இருபத்தி ஆறாயிரம் ரெசிஸ்டண்ட்டை போனோம். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணாதுன்னு தான் நான் நினச்சேன். பட் கட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு ஸ்பின்ட் ஆஃப் கேண்டிலை நிற்க வச்சிட்டான். பிரிண்ட் ஆன உடனே தெரிஞ்சு போச்சு மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக மேலே தான் போக போகுது அப்படின்ட்டு. ஆனால் இருபத்தி ஆறாயிரத்தை கட் பண்ண முடியாது, ஏன்னா அதில் கால் கால் ரைட்டர்ஸ்லாம் ஹெவியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்களா ஆப்ஷன் செயினை இந்த மார்க்கெட்டு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அந்த எட்நூற்றி முப்பதுக்கு மேலே ஓப்பன் ஆகும்போது நான் போய் ஃபஸ்ட்டு செக் பண்ணதே ஆப்ஷன் செயின் கா அந்த ஆப்ஷன் செயினில் அந்த ஓஐஎல்லாம் எப்படி வேரியேஷன் காட்டுதுன்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயேங்க ஸ்டார்டிங்லேயே அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம்லாம் புட் சைடில் அது பாட்டுன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறாயிரம் கூட ஒரு ஸ்டேஜில் வந்து ஓஐ அதிகமாக தான் இருந்தது. ஆனால் சடனாக ஒரு ஃபால் வந்தது. அது என்ன, யார் இன்றைக்கி செல் பண்ணா அப்படின்றது தெரில. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐஎஸ் ஒரு வேளை பையிங்கில் இருக்காங்களோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது.
ஏன்னா எஃப்ஐ இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கண்மூடித்தனமாக அது இறங்கவே இறங்காது, ஏறிக்கிட்டே இருக்கும். தெரியல, என்னுடைய ஒரு அனுமானம் நான் சொல்கிறேன். எஃப்ஐஎஸ் ஒரு வேளை பையிங்கில் இருக்காங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா மார்க்கெட்டு எஃப்ஐஎஸ் செல்லிங்கில் இருந்தாங்கன்னு வச்சிங்களேன், மார்க்கெட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு பேரிஷில் ஓரளவுக்கு பாயிண்ட்டை டவுன் பண்ணி வச்சுட்டு தான் விடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த ட்ரேடிங் லெவலை பார்த்தா மார்க்கெட் எடுத்தவொடனேயுமே ஒரு நூறு பாயிண்ட்டு சல்லுன்னு போயிடுச்சு. நூறு நூற்றி இருபது பாயிண்ட்டுக்கு Nifty fifty நல்லா ஏறி போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த பத்து மணிலேருந்து முடிகிற மூன்றரை மணி வரையும் அந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சிலேயே தான் இருந்தது. அந்த இருபத்தி ஆறாயிரத்துக்கும் அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்குமே தான் ஆடிக்கிட்டு இருந்தான் பத்து மணிலேருந்து. ஸோ ஆனால் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே கொடுத்ததுன்னா அந்த செகண்ட் ரெசிஸ்டன்ட் இருபத்தி ஆறாயிரம் அங்கே யாராவது போட்டு ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது இருபத்தி ஆறாயிரத்தை டச் பண்ணிவிட்டு ரெண்டே முக்கால் வரையும், ரெண்டே முக்கால் சாரி ஒன்றே ஒன்றரை வரையும் கீழே தான் இருந்தது. அது அங்கே டச் பண்ணும்போது மணி பன்னெண்டு, அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வரையும் வந்தான். அது அந்த ஒன்னே கால் மணி நேரம் மார்க்கெட் டவுனில் தான் இருந்தது. அங்கே கண்டிப்பாக பெரிய லெவலில் ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். நான் கரெக்டாக அங்கே போட்டேன். நான் எங்கே போட்டேன்னா இருபத்தி அஞ் இருபத்தி ஆறாயிரத்தி மூணு அந்த இடத்துல போட்டேன். ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா கெயின். அதோடு நிறுத்திருக்கக்கூடாதா, இன்னொன்றும் போட்டேன். எங்கே போட்டேன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அந்த தொள்ளாயிரத்தி பதினேழு வந்தது இல்லை, ஸ்பீடாக வந்தான் ஒரு ஒன்னே கால் கேண்டில் பியரிஷ். சரி அதை கட் பண்ணுவான், கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் ஃபர்தராக கீழே போகும் அப்படின்னு போட்டேன். அது போட்ட உடனே அவன் அடுத்த கேண்டிலே வந்து புல்லிஷ், ரிவர்ஸ் புல்லிஷ் ஆகிடுச்சு. அது அங்கே ஒரு நானூற்றம்பது ரூபா லாஸ் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். ரெண்டு ட்ரேட் தான் பண்ணேன். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரத்தி இரநூறுபா வரும் ப்ரோக்கரேஜெலாம் கமிஷன் போக. ஸோ இன்றைக்கி எனக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் முடிஞ்சது. சென் Nifty fifty நமக்கு ரெசிஸ்டண்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. நீங்கள் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். யாராவது இந்த இடத்த எடுத்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சப்போர்ட்டாக வரவே இல்லை. ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு நியூஸ் இருந்ததுனால மார்க்கெட்டு புல்லிஷ் அந்த டெரிட்டரியிலே போயிடுச்சு, மேலேயே முடிச்சிட்டாங்க இன்றைக்கி மார்க்கெட்டை. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டு எட்நூற்றி பத்து எட்நூற்றி பத்துலேருந்து ஒரு முப்பத்தி எட்டு வரையும் வந்தான். அங்கே அதுவும் ஒரு சின்ன ஒரு சின்ன மைல்டான கேப் இருக்குது. நாளைக்கு வேறு மந்த்லி எக்ஸ்பைரி, என்ன பண்ண போதோ நிஃப்டி தெரியல. மார்க்கெட்டில் இருக்கிற நியூஸ் எல்லாமே பாசிட்டிவான நியூஸ் தான்.
இந்த யூஎஸ் சைனா, இந்தியா யூஎஸ், அப்புறம் அந்த ஃபெட் ஃபெட் ரேட்டு, இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் இன்னும் அஃபிஷியலாக இந்தியன் கவர்மெண்ட்டும் சொல்லலை, அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் சொல்லலை. நியூஸ் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதிரி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் உண்மை இல்லாமையா மார்க்கெட் இப்போ ஏறிடுச்சு. இன்றைக்கி இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஒரு பாயிண்ட் ஏறி இருக்குது Nifty 50. சென்செக்ஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு பாயிண்ட் ஏறி இருக்கான். ஸோ இது அப்போ உண்மையாக தான் இருக்கும் இந்த நியூஸ். எப்போவுமே நியூஸுக்கு முன்னாடியே ரியாக்ட் பண்ணுறது தான் இந்த இண்டெக்ஸோட வேலை. நமக்கு அந்த நியூஸ் கேட்கும் போது அது டவுனில் கூட இருக்கலாம். இப்போ இந்த நியூஸ் வந்து நமக்கு அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து இன்னும் கிளாரிஃபை ஆகலைல்ல. வர நியூஸை வச்சு மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்குது. நியூஸ் பேஸ்டு இன்ட்ராடே தான் இன்றைக்கி, அதை தான் நான் சொல்ல வரேன். அதே மாதிரி நம்ம சென்செக்ஸ் போனோம்னா, சென்செக்ஸ் நம்ம இந்த சொன்ன ரெசிஸ்டண்ட்டெல்லாம் உடச்சிட்டான். ஃபஸ்ட்டு கேண்டிலே உடச்சிட்டு மேலே போயிட்டான். எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு வரையும் போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குச்சு. எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது வரையும் கீழே வந்தான். ஒரு முந்நூறு பாயிண்ட் அங்கேருந்து டவுன் ஆச்சு. ஆனால் நம்ம லெவல்ஸ் எதுவுமே அது வரலை. அதனால் இன்றைக்கி சென்செக்ஸில் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நான் கொடுக்கல, நானும் எடுக்கலை. நிஃப்டி மட்டும்தான் இன்றைக்கி நான் ப்ளே பண்ணேன். Nifty 50 ஃபஸ்ட் கிளாஸாக இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய் எனக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான pre market sorry post market report. நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே நல்லா இருக்குது. ஷாங்காய் கம்போசிட் ஒன்றே கால் பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. ஹாங்செங் வந்து ஒரு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. நம்ம நிக்கி ஜப்பான் ஜப்பான் நிக்கி பார்த்தீங்களா, அவன் என்னங்க ஏறிக்கிட்டே இருக்கிறான். இன்றைக்கி கூட அவன் ரெண்டரை பர்சன்டேஜ் ஏறி இருக்கான். அவன் ஏறிக்கிட்டே இருக்காங்க. அவன் என்ன தான் இருந்துன்னே தெரில. ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை வாங்கி வச்சவங்களுக்கெல்லாம் போன மாதமும் போன மாதத்துலேருந்து அதான் ம அக்டோபர் ஃபஸ்ட்லேருந்து இந்த இன்றைக்கி டேட் வரையும் கொலை குத்து தான். இது வரையும் எனக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஏறிட்டுருக்கான்னு நினைக்கிறேன் இந்த போன வாரத்தில். இது இப்போவும் டேக்ஸ் வந்து ஸ்லைட்டாக மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எஃப்டிஎஸ்சி சிஎஸ்சி ஃபார்ட்டி இதெல்லாம் அதுவும் லைட்டாக ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. டவ் ஃபியூச்சர்ஸ் அதோட ட்ரேடிங் எப்படி இருக்குன்னு பார்த்தா இரநூத்தம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு ப்ளஸில் இருக்குது. நாஸ்டாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நாஸ்டாக் முந்நூற்றி பதினாலு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம என் Nifty fifty சென்செக்ஸும் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட்டு, இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட்டெல்லாம் டவுனில் முடியுமோ அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கான்ட்ரரி நான் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்மளது எப்போது ரெட்டில் இருக்கோ யூஎஸ் மார்க்கெட் ப்ளஸில் இருக்குது, நம்மளது எப்போ ப்ளஸில் இருக்கோ யூஎஸ் மார்க்கெட் டவுனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம மார்க்கெட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு காலையில் தெரியும் யூஎஸ் மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்குன்னு. இது சும்மா எனக்கு நான் இதை ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். போன வா போன வீக்கை நான் செக் பண்ணேன். நம்மளது க்ரீன் நம்மளது க்ரீனில் இருக்கும்போது அவன் இறங்கியிருந்தான், நம்மளது ரெட்டில் இருக்கும்போது அவன் ஏறி இருக்கான். அந்த சினாரியை வச்சு சொல்கிறேன். அப்புறம் கோல்டு சில்வர் எல்லாம் படுமோசம் இறங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ நாலாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பது பைசா டாலரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வர் வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி இரநூத்தி இருபத்தஞ்சி. சில்வரும் கோல்டும் ரெண்டரை பர்சன்டேஜ், சில்வர் மூணு பர்சன்டேஜ் கிட்டே இறங்கு, two point eight zero percentage இறங்கியிருக்கு. Gold two point five three percentage இறங்கியிருக்கு. என்னங்க கோல்டு படுமோசத்துக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கோல்டு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் வரையும் வரும்னு தோணுது. ஏன்னா அவன் அவனோட இப்போது இருக்கிற அந்த சார்ட்டோட பேட்டர்னை அனலைஸ் பண்ணால், ஒரு நிமிஷம், ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டி கிட்ட இருக்காங்க. ஆனால் இன்னும் பேரிஷ் ட்ரெண்டில் வரல கோல்டு. இப்போ இந்த நாலாயிரத்தி நாற்பத்தொன்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இந்த நாலாயிரத்தி நாப் இந்த நாலாயிரத்துக்கு கீழே உடச்சி வந்து நின்றுதுன்னா கண்டிப்பாக கோல்டு ஃபர்தராக இறங்கும். எது வரையும் இறங்குன்னா எனக்கு தெரிஞ்சு மூணாயிரத்தி எட்நூற்றி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா வரையும் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சார்ட் அப்படி தான் இருக்குது. இப்போ இருக்கிற அந்த இப்போ இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் நாலாயிரத்தி முப்பத்தெட்டு இருக்கான். இந்த நாலாயிரத் நாலாயிரத்துக்கு கீழே க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது டாலர் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கோல்டில். இதுதான் கோல்டில் இப்போ இருக்கிற நிலவரம். மணி அஞ்சு இருபது தான் ஆகுது. ஓகேங்களா? சரி, நம்ம நாளைக்கு Nifty fifty க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்க்கலாம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் மார்க்கெட்டு நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி முடியுதோ அதை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கேப் டவுன் அப்படின்றது நமக்கு தெரியும். ஒருவேளை நம்ம ஒரு ஒரு உத்தேசமாக நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைக்குது, Nifty fifty க்கு ஒரு கேப் அப் கிடைக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ரெசிஸ்டண்ட்டு அந்த இருபத்தி ஆறாயிரத் இருபத்தி ஆறாயிரத்தி மூணு அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு.
அதுக்கு மேலே போச்சுன்னா ஆல் டைம் ஹை தான் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு Nifty ஃபிஃப்டிக்கு இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு கேப் அப்லாம் ஆச்சுன்னா இந்த இருபத்தி ஆறாயிரம் அப்படின்ற சைக்காலஜி நம்பரை ஈஸியாக கட் பண்ணி மேலே போயிடும். அப்போது வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு தான். அதுதான் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இப்போ வெரி க்ளோஸாக தான் இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் இருக்குது Nifty fifty. இங்கேருந்து இருபத்தஞ்சி பாயிண்ட்டு தான். இருபத்தஞ்சி பா சாரி இருபத்தஞ்சி பாயிண்ட்டுன்றதெல்லாம் Nifty ஃபிஃப்டிக்கு ஒன்றுமே இல்லை. நாளைக்கு கேப் அப் ஆனாவே அதை தாண்டி தான் ஓப்பன் ஆகும். ஸோ Nifty fifty ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டுனா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு. ஒரு வேளை கேப் டவுனில் ஆகுது அப்படின்னா அதுக்கு இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது தான் ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு இன்றைக்கி வந்து அந்த லிட்டில் பிட் கேப் இருக்குன்னு சொன்னேன்னே இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பத்து. அதுக்கும் கீழே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு. இந்த ரெண்டு மூணு தான் சப்போர்ட்டு தான் நாளைக்கு Nifty ஃபிஃப்டிக்கு வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி பத்து, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு. இந்த லெவல்ஸ் தான் நாளைக்கு Nifty ஃபிஃப்டிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி sensex வந்தோம்னா நாளைக்கு Nifty fifty monthly expiry ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா sensex நாளைக்கு ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அதுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் பிரிண்ட் ஆச்சுன்னா ஆல் டைம் ஹை தான் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஒருவேளை ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு. இந்த இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் இருக்குது. அது மைல்டான ஒரு சப்போர்ட்டு தான். இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரு மைல்டான சப்போர்ட்டு. அதெல்லாம் ஈஸியாக உடைக்கும். அப்போது ஸ்ட்ராங்காக இருக்கிறது எங்கன்னா இருபத் எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பதினாறு, இது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு. அதுக்கும் கீழே ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம ஒரு கால் ஆப்ஷனை கன்சிடர் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏன்னா இது இங்கேருந்து ரீபவுண்டு தான் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் மார்க்கெட்டோட இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் வந்து புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் இருக்குது. காரணம் நியூஸ் ஃப்ளோ. நியூஸ் ஃப்ளோ இருக்கும்போது மார்க்கெட்டெல்லாம் கண்டிப்பாக மேலே தான் போகும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். பத்தாவதுக்கு இந்த எஃப்ஐஎஸ் இன்றைக்கி பையில் பையிங் சைடில் இருந்தாங்கன்னா மார்க்கெட் நாளைக்கு கண்டிப்பாக மேலே தான் போகும். இதுதான் சென்செக்ஸில் டெக்னிக்கல் ரிப்போர்ட்டு. நாளைக்கு இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு ஒரு இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. அது ப்ரீமியம்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் நமக்கு லாபம் வரணும்னா அதை தான் எடுத்தாகணும். இல்லைனா out of the money, at the மணியெல்லாம் எடுத்திங்கன்னா ரொம்ப டவுனில் போயிடுச்சுன்னா அது ரெக்கவரி அந்த இந்த அந்த ரேஞ்சை தாண்டுற வரையும் டிகேல மாட்டிக்கும், ப்ராஃபிட் எல்லாம் எரேஸ் ஆகும், லாஸ் இன்க்ரீஸ் தான் ஆக செய்யும். ஸோ இதனால தான் அட் the மணியும் அவுட் ஆஃப் the மணியும் எடுக்காதீங்கன்னு சொல்கிறது. அட் the மணியும் அவுட் ஆஃப் the மணியும் எப்போ எடுக்கணும்னா எக்ஸ்பைரி டைமில் எடுக்கணும். அப்போ தான் அது ஒர்த்தாக இருக்கும். நாளைக்கு Nifty fifty monthly expiry. So அப்போது இந்த out of the money at the மணியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம். கிடைச்சா பெரிய லெவல் ப்ராஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ப்ரீமியமில் இருக்கோ அந்த ப்ரீமியம் நமக்கு லாஸ் ஆகும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் இந்த யூடியூப் சேனலில் இப்போ புதுசாக தான் வந்திருக்கேன். உள்ளே ஒரு த்ரீ மந்த்து தான் ஆகுது. இது வரையும் ஒரு ஐநூற்றி இருபது பேருக்கு ஐநூற்றி பத்து பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.